இப்போ என்கிட்ட ஒரு இரும்பு கம்பி இருக்குது. இதோட லென்த்தை நம்ம எப்படி மெஷர் பண்ணுவோம்? மெஷரிங் டேப்ஸ், ஸ்கேல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு மெஷர் பண்ணுவோம். நான் வச்சிருக்க இரும்பு கம்பியோட லென்த்து அஞ்சு மீட்டர்னு வச்சுப்போம். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு மீட்டர்னா எவ்வளோன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரு மீட்டர்னா நூறு சென்டிமீட்டர்னு சொல்லுவீங்க. சரி, ஒரு மீட்டர் இதுதான்னு எப்படி டிசைட் பண்ணாங்க? அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உலகத்தில் பல வகையான மெஷரிங் சிஸ்டம் இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஊரை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஊர்லேயே ஜான், முழம், அடி இந்த மாதிரி பல சிஸ்டமை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். சில சிஸ்டமை இன்னும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி கூட நம்ம பூ வாங்குறப்போ ரெண்டு முழம் மூணு முழம் பூ தாங்கன்னு கேட்டு வாங்குறோம். இந்த மாதிரி சிஸ்டமை பயன்படுத்துறதுல நிறைய சிக்கல் இருக்குது. இப்போ நீங்கள் பூ வாங்குறப்போ பூ விற்கிறவங்க கை நீளமாக இருந்தால் உங்களுக்கு நிறைய பூ கிடைக்கும். இதுவே சின்னதாக இருந்தால் உங்களுக்கு கம்மியான அளவில் தான் பூ கிடைக்கும். இதுவே நம்ம ஒரு பொருளை மெஷர் பண்ண ஃபிக்ஸடாக ஒரு அளவு இருந்தால் நமக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்கும். இப்படி முத முதல்ல ஃப்ரெஞ்சு புரட்சி நடந்த காலகட்டத்தில் ஃப்ரான்ஸில் தான் இப்படி யோசிச்சாங்க. செவன்டீன் நைன்டி ஒனில் French Academy of Science one மீட்டர்னா என்னன்னு முடிவு பண்ணுறதுக்கு ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. அது என்னென்னா, நார்த் போலுக்கும் ஈக்குவேட்டருக்கும் நடுவில் இருக்க தூரத்தை மெஷர் பண்ணி அதை ஒன்றால் டிவைட் பண்ணால் வர ஆன்சரை தான் ஒன் மீட்டர்னு முடிவு பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் நார்த் போலுக்கும் ஈக்குவேட்டருக்கும் இடையில இருக்க தூரத்தை ஃப்ரான்ஸ் வழியாக தான் அளக்கணும்னு முடிவு பண்ணாங்க. இந்த வேலையை பிரான்ஸை சேர்ந்த ரெண்டு பேர்கிட்ட ஒப்படைச்சாங்க. அவங்க தான் ஜீன் பேப்டிஸ்ட் டிஅலம்பர் மற்றும் பியரி மெக்கென். இவங்க ரெண்டு பேரும் எப்படி அந்த டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணாங்கன்னு ஒரு உதாரணம் பார்ப்போம். இப்போ தூரத்தில் ஒரு மரம் இருக்குன்னு வச்சுப்போம். உங்களுக்கும் அந்த மரத்துக்கும் இடையில இருக்க டிஸ்டன்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு நீங்கள் முதல்ல பேஸ் லைனை உருவாக்கணும். அந்த பேஸ் லைனை ஏ பின்னு ரெண்டு பாயிண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து தியோடலைட் அப்படிங்கிற சர்வேயிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஏ பாயிண்டில் வச்சு அந்த மரத்தை ஃபோக்கஸ் பண்ணி பேஸ் லைனுக்கும் மரத்துக்கும் நடுவில் இருக்க ஆங்கிளை கண்டுபிடிக்கணும். அதை நம்ம ஆல்ஃபா ஆங்கிள்னு எடுத்துப்போம். அதே மாதிரி பி பாயிண்டில் வச்சு மறுபடியும் அந்த மரத்தை ஃபோக்கஸ் பண்ணால் நமக்கு இன்னொரு ஆங்கிள் கிடைக்கும். அதை நம்ம பீட்டான்னு எடுத்துப்போம். அந்த மரத்துக்கும் உங்களுக்கும் நடுவில் இருக்க டிஸ்டன்ஸை இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நார்த் போலுக்கும் ஈக்குவேட்டருக்கும் நடுவில் எவ்வளோ தூரம் இருக்குன்னு மெஷர் பண்ணுற வேலையை செஞ்சு முடிக்க அவங்களுக்கு மொத்தம் ஏழு வருஷம் ஆச்சு. அந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கும் நடுவில் உள்ள தூரம் டென் தௌசண்ட் கிலோமீட்டர்னு சொன்னாங்க. அதனால் ஒன்றை டென் தௌசண்ட் கிலோமீட்டரில் டிவைட் பண்ணால் எந்த அளவு வருமோ அதை தான் ஒன் மீட்டர்னு முடிவு பண்ணாங்க. இந்த அளவை வச்சு பிளாட்டினம் இரிடியமை பயன்படுத்தி ஒரு மெட்டல் பாரை செஞ்சாங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. அது என்னென்னா, அந்த ரெண்டு பேரும் அந்த தூரத்தை தப்பாக மெஷர் பண்ணிட்டாங்க. அதாவது அந்த தூரத்தோட உண்மையான அளவு டென் தௌசண்ட் கிலோமீட்டர் இல்லை, டென் தௌசண்ட் டூ கிலோமீட்டர். இதில் இருக்க இன்னொரு சிக்கல், இந்த மெட்டல் பார் காலப்போக்கில் அளவு மாறவும் வாய்ப்பு இருக்குது. நைன்டீன் சிக்ஸ்டியில் மீட்டர் ஃபிசிக்கல் ஃபார்மில் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அதை ரீடிஃபைன் பண்ணாங்க. கிரிப்டான் எயிட்டி சிக்ஸ் அணுக்கள் அறுநூத்தி அஞ்சு நானோமீட்டர் வேவ் லென்த்தில் ஆரஞ்சு லைட்டை வெளிப்படுத்தும். இதை தான் ஒன் மீட்டர்னு முடிவு பண்ணாங்க. ஒரு மீட்டர் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் வேவ்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். திரும்ப நைன்டீன் எயிட்டி த்ரீல light three point three three nano செகண்டில் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணதோ அதை தான் ஒன் மீட்டர்னு கடைசியாக ரீடிஃபைன் பண்ணாங்க.